முதல்வரை நேரில் சந்தித்த 16 விவசாயிகள் சங்கத்தினர் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தனர். தஞ்சையில் உள்ள தமிழக முதல்வரை சந்தித்த விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட 16 அமைப்புகள் தங்களது ஆதரவை தெரிவித்தனர். MS Saminathan குழு பரிந்துரைப்படி விவசாயிகள் உற்பத்தி பொருளுக்கு உற்பத்தி செலவுடன் 50% கூடுதல் விலை அறிவிக்க வேண்டும், குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என விவசாயிகள் போராடி வரும் நிலையில் இதனை நிறைவேற்றுவதாக இந்தியா கூட்டணி சார்பில் வாக்குறுதி அளித்ததை அடுத்து 16 விவசாய சங்கங்கள் தமிழக முதல்வரை சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர்.
10 ஆண்டுகளாக விவசாயிகளுக்கு எதிரான நிலைப்பாடை கொண்டிருக்கின்ற மத்திய பிஜேபி அரசை அகற்றும் விதமாக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து விவசாயிகளும் விவசாய சங்கங்களும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவளித்து இந்தியா கூட்டணி சார்பாக தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக இன்று தமிழக முதல்வர்கள் அவர்களை சந்தித்து எங்களுடைய ஆதரவை அவர்களுக்கு கூறியிருக்கிறோம். அதோடு இல்லாமல் தொடர்ந்து மத்தியில் இருக்கின்ற பாஜக அரசு விவசாயிகளை வஞ்சிக்கும் விதமாக அவருக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? விவசாயிகளுடைய வருமானத்தை நாங்கள் ரெட்டிப்பாக்குவோம், விவசாயிகளுடைய வருமான விவசாயிகள் இனிமேல் வந்து கஷ்டமே பட மாட்டாங்கலாம் சொன்னாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்து விவசாயிகளை வஞ்சிக்க வேண்டும், விவசாயிகளை கார்பரேட் அடிமைகளாக்க ஆக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக செயல்படும் இந்த பாஜக அரசை இந்தியாவிலிருந்து விரட்ட வேண்டும். குறிப்பாக இந்த ஆட்சியாளர்கள் இந்தியாவை விட்டு விரட்ட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக தமிழகத்தில் இருக்கின்ற விவசாய அமைப்புகள் அனைத்தும் இந்த கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படுவதாக முதல்வரிடம் நாங்கள் உறுதி கூறியிருக்கிறோம்.
தலைவர் இளைஞரன் அவர்கள் தலைமையில் இன்றைக்கி நாங்கள் தமிழக முதலமைச்சரை சந்தித்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். ஏன்னா முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இத்தனை தடவை இப்போ ஓட்டு கேட்டு வர்றாருல பிரதமர், தமிழ்நாட்டுக்கு சல்லி காசு கூட கொடுக்கல. ஒத்த பைசா நிவாரணம், எந்த நிவாரணமும் விவசாயிகளுக்கு கொடுக்காம எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்டு வர்றாரு. அதுக்கான முறையிலையும் அதே மாதிரி பார்த்தா இந்தியா பூரா விவசாயிகள் போராடுறாங்க. போராடுற விவசாயிகளை காக்கா குருவியை சுட்டு தள்ளுற மாதிரி டெல்லியில் முன்னாடியே நடந்துச்சு, இப்பயும் செத்துக்கிட்டே இருக்காங்க போராட்டம் நடத்திக்கிட்டு. 10 வருஷத்துக்கு முன்னாடி 2 பீரியடுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தாரு, இதை செய்வேன் அதை செய்வேன்ட்டு. இது 3வது எலெக்ஷன், அதையே என்ன நிறைவேற்றலை. அவர் 2 பீரியடுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம இப்பயும் வந்து பண்றாரு. உர தட்டுப்பாடு ஏற்படுது, தண்ணீர் பிரச்சனை ஏற்படுது, விவசாயிகளுக்கு அந்த அக்ரோ விவசாய கிசான் திட்டம்னாரு, எந்த விவசாயிக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு? அதை பூரா பேங்க்ல பணத்தை பிடிச்சிக்கிறான். அதனால் இதெல்லாம் நாங்கள் எதிர்த்து தெரிவித்து இந்தியா கூட்டணியை வெற்றி பெறணும். மோடி தலைமையிலான அந்த பாரதிய ஜனதா கூட்டணியை விரட்டணும். இந்த நாட்டிலே உருப்பட வழி இல்லாது அதை விரட்டணுங்கிற முறையில் தலைவர் இளைஞரன் தலைமையில் 16 சங்கங்கள் இன்றைக்கி அணிவகுத்து பார்த்துருக்கோம்.